ஆளுமை அரசியல்வாதியாக பியூர் பாலிட்டிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வகுப்புகள் உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள் கருத்து என்ன அதாவது அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தான் வருங்காலத்துக்கு நல்லது தீயசக்தி திமுக வீழ்த்துவதற்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும் அதற்கு தடையாக இருப்பது யாருன்னு உங்களுக்கு தெரியும் சுயநலத்தால் பதவி வீரியால பண நான் தான் எல்லாம் என்கிற அகம்பாவத்தோடு பழனிசாமி செயல்படுவது தான் அது காரணம் பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதர் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்பதை எனக்கு தெரியவில்லை அங்குள்ள தொண்டர்களும் இரட்டை இலை இங்கே இருக்குது அம்மாவுடைய கட்சி பெயர் இங்கே இருக்குது என்று சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக்கொண்டு இன்றைக்கு பலவீனமாகி வருகிற அம்மாவின் கட்சியே அவங்க தொடர்ந்து நீடித்தாங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இருபத்தி ஆறு தேர்தலையும் பள்ளிச்சாமி படுதோல்வி அடைய உறுதி இரட்டை இலை சின்னத்தை காட்டி பட மக்களை ஏமாற்ற முடியாது இருபத்தி ஆறு வரை அவர் முயற்சி செய்கிறப்ப உடந்தையாக அந்த தொண்டர்களும் அங்கு உள்ள நிர்வாகிகளும் பாய் மூடி மௌனமாக இருந்தார்கள் என்றால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி அம்மாவின் கட்சிக்கு மூடு விழா நடத்தப்போவது உறுதி அதனால் அங்கு உள்ள தொண்டர்கள் அங்குள்ள நிர்வாகிகள் விழித்து கொண்டு சரியான தீர்வு காணாத வரையில் அவர்கள் முயற்சி செய்யாத வரையில் அம்மாவின் தொண்டர்கள் ஒன்றுபடுவதற்கு பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் எனது கருத்து அதில் இப்போ அதிமுக தற்கொலை விற்கிற எம்எல்ஏ வந்து உங்கள் நம்ம கூட தொடர்பில் இருக்கிறாங்களா இன்னும் திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறான் நம்ம இல்ல யாரும் என்னோடய தொடர்பில் முன்று சேரத்துக்கு வாய்ப்பு இருக்காங்க அதான் சொந்த ஒற்றுமையாக ஒன்றும் இல்லை ஒன்று சேர வேண்டும் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் தான் விருப்பம் ஆனால் பழனிசாமிங்கிற ஒரு சுயநலவாதி அந்த கட்சியை கவலைகிறம் பகிர்ந்து கொண்டு சுயநலத்தால் பதவி பெரியால் அவர் செயல்படுறப்ப அங்குள்ள தொண்டர்கள் நிர்வாகிகள் அவர்கள் அங்கே எப்படி பாராளுமன்ற தேர்தலில் அவங்க மூன்றாவது இடம் சென்ற மாதிரி அவர் என்னதான் கூட்டணி அமைச்சாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி திமுகவையும் திமுகவையும் வீழ்த்துகின்ற சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் உருவாகி வரும் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அண்ணா திமுகவை பழனிச்சாமி முடிவிலா நடத்தி விடுவார் என்று சொல்றேன் அதாவது ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் கட்சி ஆரம்பிக்கின்ற உரிமை இருக்கிறது அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் ஜனநாயகத்தின் மன்னர்கள் ஆகிய மக்கள் கையில் கொடிக்கு வந்து பல்வேறு சர்ச்சைகள் வந்துட்டு இணையதளத்தில் முன்னேற்ற கழகம் தான் அவங்களுக்கு கட்சி கொடி

பயணங்களால ஏற்கனவே ஈர்த்த முதலீடுகளால் பலன் கிடைத்திருக்கு எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு எவ்வளவு தொழிற்சாலைகள் அவர் வெளிநாடு பயணம் சொல்வது மக்கள் வரிப்படத்தை வீணடிப்பதாகத்தான் எல்லோரும் பார்க்கிறார்கள் இருந்தாலும் போயிட்டு வரட்டும் அதனால என்ன பலன் கிடைக்கிறது என்பதை பார்த்துக்கிட்டு அதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வந்து தமிழ் இந்தியாவில் பல்வேறு மாநிலத்துக்கு வந்து தொடர்ந்தா உதவி செஞ்சாப்ல தமிழ்நாட்டை கொஞ்சம் ஒதுக்கி வச்சு பாக்குறாப்ல அது என்ன காரணம் அப்படி எல்லாம் நீங்க நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுக்கு எல்லா திட்டங்களையும் அவங்க கொடுத்துட்டு தான் இருக்க வந்து அதிகமான திட்டம் கொடுக்குறாங்க இல்ல இல்லங்க இந்த பட்ஜெட்ல ஆந்திரா வந்து புதிய மாநிலமா உருவாகியிருக்கிறதுனால இருக்கிறதுனால அங்க வந்து நிறைய டெவலப்மெண்ட் ஒர்க்குக்காக அங்க தலைநகரம் எல்லாம் உருவாக்க வேண்டிய நிலையில அங்க அவங்க நிதி கேட்டத அவர் கொடுத்திருக்காரு கூட்டணி கட்சிங்கிற மாத்திரம் தாண்டி ஆந்திராவுக்கு நீண்ட நாள் கோரிக்கையாது அதுபோல தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களே அவங்க வந்து வருகிற ஏற்கனவே வருகிறாங்க செய்வாங்க இந்த பட்ஜெட்ல நமக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் சிறப்பு திட்டம் இல்லாததான் எல்லாம் ஏமாற்றம் அளிக்கிறத தவிர எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவான நிதிநிலை அறிக்கை தான் மத்திய அரசு தாக்கல் செய்திருக்காங்க திமுக வந்து திமுக மடியில கன இருக்கிறதுனால அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு தேர்தல் வாக்குறுதிகள் நிறுவத்தலை அதனால பணத்தை வச்சு இந்த தேர்தலில் பணப்படத்தால பாராளுமன்ற தேர்தலில் ஜெயித்த மாதிரி வருங்காலத்தில் ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும் இன்னொன்று மடியில் கன இருக்கிற காரணத்தினால மத்திய அரசு பயந்து கொண்டு மண்டியிட்டு மண்டியிட்டு மத்திய அரசு முன்பு முன்பு பாரதிய பாரதிய கட்சி திமுக நிற்பதாகத்தான் நான் நான் பார்க்கிறேன் இவங்க தான் நாணயத்தை விடணும்னு போய் அவங்க கூப்பிட்டுருக்காங்க பெருந்தன்மையாக வந்திருக்காங்களே தவிர இதில் திமுகவுக்கும் உறவு இருப்பதாக மக்கள் வரிப்பணத்தை தமிழ்நாடு முழுவதும் எல்லோரும் சொல்லியாச்சு நாங்கள் அப்படியே திமுகவுடைய பழக்கமே அப்படி தான் மக்கள் வரிப்படத்தை வீணடிப்பது அதை செய்து கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டில் இப்போ இந்த கஞ்சா போதைப் பொருள் புழக்கத்தால் போதை மருந்து பழக்கத்தால் பாலியல் வன்கொடுமைகள் திருட்டு கொலை கொள்ளை குடிப்படைகள் அதிகரிப்பது எல்லாம் இந்த ஆட்சியில் அதிகரித்து வருது சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு இருக்கு இதெல்லாம் இந்த அரசாங்கம் சரி செய்ய வேண்டும் இல்லை என்றால் மக்கள் இவர்களுக்கு இருபத்தி ஆறு தேர்தலில் உரிய தண்டனை வழங்குவார்